உன் உடம்பு சரியா இல்லை உங்களுக்கு சார் சரி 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 ஊசி போடுங்க எப்படி சார் சரி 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 ஆ சரி ரைட் ஆம்மா எங்கே போகிறீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா பையன் எங்கே பையன் பையன் எங்கே நீங்கள் எப்படியும் குச்சி வச்சிருக்கீங்களே வச்சிருக்கீங்களா சரிங்க போய்டீங்களா பார்த்து உரமா போங்க சரி போய்ட்டு வரேன் எங்கே போய்ட்டு வரீங்க சாப்பிடுங்க விடுங்களா போயிட்டு வாங்க சாப்பிட்டுடா சாப்பிடு வாங்கிட்டேன் சாப்பிடுங்க பாட்டிம்மா சாப்பிட்டீங்களா இந்த சாப்பாடு தாங்க ஏங்க உட்காந்து சரி சாப்பிடுங்க அம்மா தண்ணி இருந்தாங்க உங்களுக்கு நகல்ல உட்காரங்களா நெகல்ல இங்கேயே உட்காறிங்களா சரி சாப்பிடுங்க வரா இட்லி சாப்பிட்றீங்களா எனக்கு தோசை வேணுமா ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க எங்க வீட்டுல எங்க வீட்டுல எங்க சரி பாத்து ஓர மாதிரி இருக்க வர பிரியா

என்னாச்சு உடம்புக்கு ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்களா போய் சரி சாப்பிடுங்க புதுசாக நாங்கப்பா அதை கேட்டேன் அப்படிங்களா போயிட்டு வர புரியா டாப்பிங் இல்லையா சரி சாப்பாடு வாங்கிக்கோங்க சாப்பாடு வாங்கிக்கிங்கம்மா நைட்டு வெங்கி போய்ட்டு வரீங்க சாப்பிட வாங்கி சாப்பிடுங்க சாப்பிட்டு உரம் சாப்பிட்டு சாப்பிட்டுக்கோங்க சாப்பிடு தம்பி ஒரு மாற்றுத் திறனாளி என்னால் முடிந்தவரை நான் இவருக்கு உணவு தந்து வருகிறேன் சாப்பிட்டீங்களா சாப்பாடு தான் வாங்கிக்கிங்களா

ாங்க குளு உங்களுக்கு இது முடி வெட்ட மாட்டேங்க நீங்கள் சத்தமா சத்த மாற்ற சட்டம் உங்களுக்கு சட்டம் வேணாமா இது சாப்பிடுங்க வெட்டுங்களா வாங்க வாங்க இருக்கீங்களா என்ன ஆலை பார்க்க முடில சரி சாப்பிடுங்க வரேன் சாப்பிட்டிங்களா சாப்பிட்டீங்களா தக்காளி சாப்பிடுது சாப்பிடுங்களா தக்காளி சோறு ஊருக்காரது பார்த்து சாப்பிட்டு ஓரமா போங்க சாப்பிட்டு ஓரம் போங்க வணக்கம் நாங்க சாப்பாடு இத்தனை நாளா எங்க போனீங்க இத்தனை நாளா இத்தனை நாளா எங்கே போனீங்க நல்லா இருக்கீங்களா சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்களா சாப்பிடுறீங்களா சாப்பிடறீங்களா எடுத்து போயிட்டு வாங்க பாத்தீங்க போயிட்டு வரீங்க எங்க போய்ட்டு வரீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிட்றது வாங்கிக்கிங்களா சாப்பாடு தாங்க சாப்பிட்டு ஓரம் போங்க மயில் என்ன ஆகுதுங்க ஆ சரி ஆ சரி வா சாப்பிட வாங்கிக்க

சரி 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 பாத்து உசாரா போவாங்க அடிக்கிற வெயில துணி போடுங்க சாப்பிட வாங்கிக்கிங்க சாப்பிடுங்க